அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்கனவே வாக்கிய பஞ்சாகமத்தின்படி கர்மத்தில் ராகு நுழைந்திருந்தாலும் திருக்கணிதத்தின்படி முழுமையாக இந்த வேளையில் நுழைகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் இருந்து 2027ஆம் ஆண்டு துவங்குவதற்கு முன் வரைக்குமே சுமார் அடுத்த 18 மாத காலம் 1.5 ஆண்டுகள் தற்போதிலிருந்து திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக அமர்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தை விட்டு விலகி கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நுழையக்கூடிய ராகு அங்கு வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் முழுமையாக இணைகிறாருங்க. ஏற்கனவே ராகு வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சனியுடன் இணைந்திருந்தாலும் திருக்கணிதத்தின்படி தற்போது முழுமையாக இணைகிறார். திருக்கணிதத்தின்படி சனி லாபஸ்தானத்திற்கு சென்றிருந்தாலும் சனியின் அமைப்பும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. இந்த வேளையில் குருவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் போது ராகுவிற்கு இணையான திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் ராகு மட்டும்தான். எனவே ராகு தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவேதான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்திலிருந்து சுமார் அடுத்த 1.5 ஆண்டுகள் 2027ஆம் ஆண்டு துவங்குவதற்கு முன் வரைக்குமே சிறப்பான சந்தர்ப்பங்களை அபரிவிதமாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலம் வந்த மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறாருங்க. 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டக கேதுவாக அமர்ந்திருக்கிறார். அது சற்று சாதகமற்ற சூழல் என்றாலும் கூட ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களை ஒப்பிடுகையில் மிக பெரிய அளவிலான சிரமத்தை இந்த அர்த்தாஷ்டகஸ்தானம் சுகஸ்தானம் ஏற்படுத்தி விடாது என்பதால் சற்று மனநிறைவுடன் சில பணிகளை மேற்கொள்ள முடியும். இருந்தாலும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களிலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் ராகு கர்மத்தில் அமர்ந்து சப்தம பார்வையை சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தின் மீது செலுத்துகிறார். 4இல் அமர்ந்திருக்கக்கூடிய கேது தனது சப்தம பார்வையை தொழில் ஸ்தானத்தின் மீது செலுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் தொழில் ஸ்தானமும் சுகஸ்தானமும் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தொழில் உத்தியோக ரீதியாக மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு இந்த இரண்டு கிரகங்களுமே நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ராசிக்கு சகாயமான கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகநிலைகளுமே மிக சிறப்பான தொழில் ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களிலே அதிக சக்தி வாய்ந்த கிரகமாக ராகு பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் நுழைவது பல்வேறு வகையான நன்மைகளையும் அம்சம் நிறைந்த வாய்ப்புகளையும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சில விஷயங்களில் சிரமத்தை விலக்கி நன்மை அளிக்கக்கூடிய சஞ்சார கட்டமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனியுடன் இணைந்து வலம் வருகிறார். பல வருடங்களுக்கு பிறகு முழுமையாக சனியுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணம் சற்று தாராளமாக பண வசதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதால் இனி வரக்கூடிய அடுத்த 18 மாத காலம் என்பது தங்களுடைய வாழ்வில் ஒரு பொற்காலம் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் குரு தனஸ்தானத்தில் இருக்கிறார், சனியும் வாக்கியத்தின்படி கர்மத்தில் இருக்கிறார், திருக்கணிதத்தின்படி லாபத்தை வலு சேர்க்கிறார். எனவே முழுமையாக இந்த தருணத்தில் பல்வேறு வகையான கற்பனைகள், அச்சம் போன்றவை நிச்சயமாக நீங்கி துடிப்புடனும் சிறப்பாகவும் செயல்படுவதோடு போதிய அளவிற்கு பண வருவாயை உருவாக்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காணக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷ பாதிப்புகளும் குருவின் சுப பார்வை ராகுவின் மீது அபரிவிதமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் விலகுகிறது. எனவே ராகுவிடம் இருந்து தொழில் வளம் பெருகக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் கர்மஸ்தானம் என்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிச்சயமாக ராகு அள்ளி கொடுக்க போகிறார். எனவே பொருளாதார நிலை சீர் செய்வதோடு மிக பெரிய அளவிலான இடமாறுதல், புதிய சலுகை, வருவாய் உயர்வு போன்ற அனைத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. தொழில் ரீதியாக மிக பெரிய அளவிலான அரிய வாய்ப்பை ராகு வழங்குகிறார். சந்தை நிலவரம் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக மாறும். அன்றாட விற்பனையில் அதீத லாபம் நிறைவாக கிடைக்கும். புதிதாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் முன்னேற்ற நிறைவும் மன நிறைவும் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு ஏற்ற காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அலைச்சல் கேதுவின் அமைப்பால் அதிகரித்தாலும் கூட ராகுவால் நிறைந்த தனலாபத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமான உயர்வு பெறுவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய தனித்திறமையை வளர்த்து கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவில் இந்த தருணத்தில் பல அரிய வாய்ப்புகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது நேரடியாகவே தனது ஆதிக்கத்தை அதீதமாக அரசியல் சார்ந்த பணிகளில் செலுத்துகிறாருங்க ராகு. அவர் மிக வலுவான எதிர்காலம் நிறைந்த ஒரு வாய்ப்பை அரசியல் சார்ந்த பணிகளில் உருவாக்கி கொடுக்க போகிறார் என்பதை அர்த்த சாஸ்திரம் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் நன்மை அதிகரிக்கும், தீமை நிச்சயமாக குறைவதற்கான சூழல் உள்ளது. எனவே தயங்காமல் பல பணிகளை திறன்பட மேற்கொள்ளுங்கள். மிக சிறப்பான நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வரும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக உள்ளது. அது மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அற்புதமான காலகட்டமாகவும் இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. சரியாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் ராகு கேது பெயர்ச்சி முழுமையாக துவங்கி இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அருகாமையில் உள்ள சர்பதோஷம் நீக்கக்கூடிய ராகு கேதுவின் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு.